நெஞ்சங்கள் அனைவருக்குமே வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமன தினம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்குடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஸ்ரீராம சாஸ்திரம், ஸ்ரீ வேல்வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு அதாவது தாயாரோட நட்சத்திரம், அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்து உத்திர நட்சத்திரம். இந்த தாயாருக்கே பெருமை சேர்த்த விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்போ பார்க்கக்கூடியதான் வேல்வாசாஸ்திரத்தில். இன்னைக்கு நூற்றி எட்டு வைணவ தலத்தில் உள்ள கோவிலில் உள்ள பெருமாளும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இரவு தங்கிட்டு காத்தால போகிறதா மிகப்பெரிய ஐதீகம். எல்லாம் இதெல்லாம் ராமானுஜர் ஏற்படுத்தப்பட்ட விஷயம். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் உத்திர நட்சத்திரம் வடக்கு கோபுரவாசல் வெளிவாசலில் அன்னதானம் நடக்குது. பாலகுமார் சேலத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா போடுறாங்க. அவர் சென்னை அன்னதானம் ப்ளஸ் திருச்செந்தூர் அன்னதானம் ப்ளஸ் ஸ்ரீரங்க அன்னதானம். ராஜபூபதி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போடுறாப்புல. கோபி துறையூர்லேருந்து ஒரு ஐநூறுரூவா கொடுத்துருக்காப்புல. பிரவீன்குமார் பெங்களூர்லேருந்து ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காப்புல. அதாவது என்கிட்ட நேற்று ரூமில் கொடுத்தாப்புல. வேலவன் மதுரையிலேருந்து திருமங்கலத்துலேருந்து ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாங்க. இது வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய, அதாவது உத்திர நட்சத்திரத்தில் நடக்கக்கூடிய அன்னதானத்துக்கு, ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பணம் கொடுத்துருக்காங்க. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four அந்த இதுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தினமும் அன்னதானம் நடக்குது, தினமும் அன்னதானம் நடக்குது. அது ஸ்ரீரங்கத்தில் அம்மா மண்டபம் பக்கத்தில் நடக்குது. அது டெய்லி ஒரு முந்நூறு பேர் சாப்பிட்றாங்க. சப்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க இன்றைக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன். நான் சார் நான் எங்கள் வீடு கட்டுறேன் சார், நான் எங்கேயாவது வீடு கட்டணும், நான் ஆசைப்பட்டு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிராயிங் சரியாக அமைச்சிக்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டிராயிங் பக்காவாக பண்ணிக்கிங்க. வீடு வந்து சதுர செவ்வகம், வீட்டுக்குள்ளே சதுர செவ்வகமாக டிராயிங் போட்டுங்க. டிராயிங் நீங்கள் போட்டு தருவீங்களா சார்? நிச்சயமாக நான் போட்டு தருவேன். Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், டிராயிங் போட்டு தரேன். அதே மாதிரி தரமான மண்ணச்சநல்லூர் அரிசி வேணும் சார் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. இன்றைக்கி திருப்பதியில் வெள்ளிக்கிழமையில நடக்கக்கூடிய ரகசியம் என்ன? ஏன் நம்ம திருப்பதி பெருமாளை வெள்ளிக்கிழமையில பார்க்கணும்? ஏன் திருப்பதி பெருமாள் வெள்ளிக்கிழமை போனால் என்ன கிடைக்கும்? வெள்ளிக்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூற்றி எட்டு பெருமாள் இருக்கார் அப்படின்னாலும் நூற்றி ஆறு பெருமாளில் இந்த இவர் மட்டும்தான் வெள்ளிக்கிழமையில திருமஞ்சனம் பண்ணிக்குவார். மீதி எல்லா பெருமாளும் சனிக்கிழமை தான் ஆக்சுவலாக திருமஞ்சனம் நடக்கும். அதுவும் பலிபீடத்துக்கு தான் நடக்கும். இந்த மூலவர் உற்சவர் மூலவர்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேருக்குமே திருமஞ்சனம் நடக்கக்கூடியது. உற்சவர்னா புறப்பாடாகி வெளியில வரக்கூடியவர், மூலவர்னா உள்ளேயே அப்படியே இருப்பார். இந்த உள்ளே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை ஏன் சார் திருமஞ்சனம் பண்றாங்கன்னா, உலகத்திலிருந்து மிக அதி அற்புதமான வாசனை திரவியங்கள் எல்லாம் வரும் பெருமாளுக்கு. இந்த பெருமாள் திருமஞ்சனம் பண்றப்ப ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்குது, அதுதான் ரகசியம். அப்ப அது என்ன சார் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பதி பெருமாள் வந்து அவர் போட்டிருக்கக்கூடிய ஆடைகள் நாற்பத்தி அஞ்சு ஐம்பது கிலோ வெயிட் உள்ள தங்கத்தை அணிஞ்சிருப்பார். அவர் தங்கத்தை அனைத்துமே களையணும். களைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு திருமஞ்சனமே பண்ண முடியும். அப்ப அவர் மார்புல யார் இருக்கா? தாயார் இருக்காங்க. அந்த தாயாரை கலை கலைக்கணும். கலைச்சா தான் திருமஞ்சனம் பண்ண முடியும். அப்ப அந்த திருமஞ்சனம் பண்ற நேரத்துல அந்த தாயாரை பிரிஞ்சு அந்த பெருமாள் இருப்பாரே, அப்ப அந்த தாயார் வந்து பெருமாளை பிரிஞ்சு எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ராமானுஜரால் ஏற்படுத்தப்பட்ட விஷயம்தான் இந்த விஷயம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். அப்ப பெருமாள் மார்புல போட்டிருக்கக்கூடிய அந்த மார்புல இருக்கக்கூடிய தாயார் இருக்காங்களே, அவங்கள கலட்டி வச்சதுக்கு அப்புறம் தான் திருமஞ்சனம் பண்ணணும். அப்ப ராமானுஜர் பார்க்கிறார், என்னப்பா பெருமாள் வந்து தாயாரை பிரிஞ்சு, தாயார் வந்து பெருமாளை பிரிஞ்சிருக்கல என்ன பண்ணாங்க, ஆண்டாள் வந்து பிரிஞ்சிருக்கல பெருமாளை பிரிஞ்சிருக்கல என்ன பண்ணாங்க, அப்ப அந்த விஷயத்தை செய்வோம் அப்படின்னு ராமானுஜர் முடிவெடுக்கிறார். அது என்ன பண்ணார் ராமானுஜர்? இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா திருப்பதி பெருமாள்ல வெள்ளிக்கிழமை ஏன் நம்ம போய் பெருமாளை போய் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சூட்சம் இருக்கு. நான் இந்த தடவை திங்கக்கிழமை எங்கால் போட்டு விட்டான், நாளைக்கு போகிறேன், அதனால தான் சொல்றேன் உங்களுக்கு. இன்னைக்கு அது ஏன்னா பெருமாளை பிரிஞ்சு தாயார் இருக்கிறப்ப ஆண்டாள் நாச்சியார் அவங்க இருக்கிற என்ன பண்ணாங்கன்னா, நாச்சியார் திருமொழி நூத்தி நாற்பத்தி மூணு பாசுரங்களை பாடினாங்க. அந்த நூத்தி நாற்பத்தி மூணு பாசுரங்களையும் என்ன பண்ணாங்க, அந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணையில பாடுறாங்க. அப்ப பெருமாள் வந்து என்ன, தாயார் பிரிஞ்ச விஷயத்த பெருமாளும் இதாகிறாரு, அந்த தாயாரும் அதாவது பெருமாளை பிரிஞ்சிருக்கிற நேரத்தில் பாடக்கூடிய அந்த பாசுரங்களை தான் பாடணும். யாருக்கு? திருப்பதி பெருமாளுக்குன்னு சொல்லி அந்த வெள்ளிக்கிழமையில நடக்கக்கூடிய திருமஞ்சனத்தன்னைக்கு இந்த பாடலை பாடுவாங்க. அப்ப அந்த மார்பில் இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி தாயாரை கழட்டி, அதாவது கழட்டி வச்சுட்டு இந்த திருமொழி பாடல்கள் நூற்றி நாற்பத்தி மூணு பாசுரங்களையும் பாடுவாங்க திருமஞ்சனத்தப்ப. அது ஒரு மிகப்பெரிய அற்புதமான விஷயம். அந்த திருமஞ்சனம் பண்ணக்கூடிய அவ்வளோ புஷ்கரணியில தான் வருது. அதனால தான் பெருமாளை போய் திருப்பதி போகிறோம்னா முதல்ல வெள்ளிக்கிழமையில போவேல புஷ்கரணியில் முதல்ல போய் ஸ்தானம் பண்ணிடணும். சார் நான் தாயாரை பார்த்துட்டு வந்தேன் சார் கீழே, நான் அதுக்கப்புறம் வந்து புஷ்கரணியில் ஸ்தானம் பண்ணலாமான்னா அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் தாயாரை பார்த்துட்டு இருந்தாலும் புஷ்கரணியில் போய் முதல்ல ஸ்தானம் பண்ணணும். ஸ்தானம்னா புஷ்கரணியில் ஸ்தானம் பண்ணிட்டு திருப்பதி பெருமாளுக்கு இடம் கொடுத்த வாராகரை பார்க்கணும் ஃபர்ஸ்ட்.
வாராகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் திருப்பதி பெருமாளை பார்க்கணும். திருப்பதி பெருமாளை பார்க்கல அங்கே போய் கண்ணை மூடிட்டு சாமி கும்பிடாதீங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி திரும்பி பாருங்க, கண்ணாடியில் பெருமாள் திருவார். கண்ணாடி தரிசனம் பார்க்கணும். கண்ணாடி தரிசனம் பார்க்கறதுக்கு முன்னாடி யாரை பார்க்கணும்னா கருடாழ்வாரை பார்க்கணும். நம்ம எல்லாமே உல்டாவாக பண்ணுவோம். அங்கே போய் திருப்பதி பெருமாள்கிட்ட கையெடுத்து கண்ணை மூடிக்குவாங்க. அப்போ வெள்ளிக்கிழமையில தாயாரை பிரிஞ்சு பெருமாளை பிரிஞ்சு இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி மூணு பாசுரங்கள் பாடப்படுகிறது. அந்த பாசுரங்களை ஏற்படுத்தியவர் யாருப்பா? நம்ம ராமானுஜர். அது என்ன பாசுரம் சார்? நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழி பாட்டை பாடுறாங்க. இது ஒரு பெரிய விஷயம், யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. இந்த பாட்டு ஏன் பாடுறாங்கன்னு. பெருமாளை பிரிஞ்சிருக்கிறப்ப தாயாரு பெருமாளை நினைச்சு பாடின பாசுரம் தான் இந்த பாசுரம். இந்த பாசுரங்கள் பாடிக்கிட்டே திருமஞ்சனம் நடக்கும் பெருமாளுக்கு. அன்னைக்கு நம்ம வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அம்சம் போய் பார்த்தா ஒரு பெரிய மாற்றம். அது நீங்கள் எப்போ வேணாலும் வெள்ளிக்கிழமை போகலாம். அது சூரியன் மறைந்து நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம். திருப்பதி போனால் நிச்சயமாக பெருமாளை பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் கீழே வந்து கோவிந்தராஜ பட்டணத்தில் உள்ள பெருமாளை ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கணும். கோவிந்தராஜ பெருமாள் பா பார்த்துட்டு தான் நீங்கள் எல்லாருமே திருப்பதியிலேருந்து வரணும். முதல்ல தாயாரை பார்த்துடணும், அப்புறம் பெருமாளை பார்க்கணும், அப்புறம் கோவிந்தராஜ பெருமாளை பார்த்துட்டு வாங்க. உங்கள் வீ உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்தோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.